முதலில் தலைப்புச் செய்தி. தென்மராட்சி பண்பாட்டு பெருவிழா. இனி விரிவான செய்தி. வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் அனுசரணையுடன் தென்மராட்சி பிரதேச செயலகமும் தென்மராட்சி கலாசார பேரவையும் சாவகச்சேரி பிரதேச சபையும் இணைந்து நடாத்திய பண்பாட்டு பெருவிழா யாழ் வரணி கலாசார மத்திய நிலையத்தில் இன்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றது.
அப்படியே போட்டுக்கொண்டு இங்கே பார்க்கணும், இங்கே பாருங்க. அப்படியே போட்டுக்கொண்டு இங்கே பாருங்க. சரி, இங்கே பாருங்க. என்ன?
பிரதம விருந்தினராக தொழிலை வழங்குவதற்காக நாம் அழைத்திருப்பது
தென்மராட்சி பிரதேச செயலர் உஷா சுபலிங்கம் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் விருந்தினர்களாக வட மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளர் மானா பட்ரிக் நிரஞ்சன் அவர்களும், பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள பிரதி பணிப்பாளர் லாகினி நிருபராஸ் அவர்களும், யாழ் மாவட்ட உள்ளூராட்சி பிரதி ஆணையாளர் போனா ஸ்ரீவர்ணன் அவர்களும், சாவகச்சேரி பிரதேச சபை செயலாளர் கானா சந்திரகுமார் அவர்களும், மாவட்ட சிரேஷ்ட கலாசார உத்தியோகத்தர் சுகுணலினி விஜயரத்னம் அவர்களும், கலாபூசணம் கந்தையா சந்திரகேது ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர்.
இன்றைய அரங்காக கலாபூஷணம் கிருஷ்ணசாமி ஏரம்பமூர்த்தி அவர்கள் நினைவாக அமைகிறது. தென்மராட்சி தந்த சொத்து தேன் கனிகள் சிந்தும் சத்து. தென்மராட்சி மண் தந்த சொத்து தேன் கனிகள் சிந்தும் சத்து. வாய்ப்பாட்டு, வயலின் இசை, சோதிடம், இயற்கை மருத்துவம், பக்தி இசைப்பாக்கள், கதாபிரசங்கம், மணியடி சாஸ்திரம், மரமோட்டுதல் என பல்வேறு பல்முக ஆளுமையோடு விளங்கியவர் அமரர் கலாபூஷணம் ஆ.கி. ஏரம்பமூர்த்தி அவர்கள். சாவகச்சேரி மீசாலை கிராமத்திலே அருணாசலம் கிருஷ்ணசாமிக்கும் அவர்தம் துணைவியார் தங்கம்மாவுக்கும் இவர்கள் இயற்றிய இல்லற வாழ்வினுடைய பயனாக 1927இலே ஏழு பிள்ளைகளுள் மூத்த பிள்ளையாக பிறந்தவர். இவர் தமது ஆரம்ப கல்வியை மீசாலை அமெரிக்க மிஷன் பாடசாலையிலும், அதன் பின்னர் மீசாலை விக்னேஸ்வர மகாவித்தியாலயத்திலும் JSC வரை கற்றார். குடும்ப நிலைமை காரணமாக தொடர்ந்து பாடசாலை கல்வியை தொடர முடியாமல் போனது. ஆயினும் பண்டிதர் இராசையா, பண்டிதர் துரைசிங்கம், வித்துவான் வேந்தனார் ஆகியோரிடமும் தமிழ் இலக்கண இலக்கியங்களை தெளிவாகவும் விரிவாகவும் கற்றுக்கொண்டு SSC பரீட்சையிலே அவர் சித்தி எய்தினார். ஆ.கி. ஏரம்பமூர்த்தி அவர்கள் கற்கும் காலத்திலேயே நாடகம் எழுதுவதிலும் அவற்றிற்கான பாடல்களை எழுதுவதிலும் நடிப்பதிலும் வயலின் ஹார்மோனியம் இசைப்பதிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக திகழ்ந்தார். நாடகத்துறையை வயலின் மற்றும் மிருதங்க கலைஞர் பூதத்தம்பி அவர்களிடம் சிறப்பாக கற்றுக்கொண்டார். இசை பயில்வதிலே ஏற்பட்ட ஆர்வத்தால் இந்தியா தமிழகம் சென்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே குரல் இசையையும் வயலின் இசையையும் பயின்று 1954இல் சங்கீத பூஷணம் பட்டம் பெற்றார். அதன் பின்னர் யாழ்ப்பாணத்தில் சைவ புலவர், சைவ சித்தாந்த பண்டிதர் ஆகிய பட்டங்களையும் அவர் பெற்றுக்கொண்டார். பின்னாளிலே மீசாலையைச் சேர்ந்த சின்னப்பு வள்ளியம்மை தம்பதியரின் மூன்றாவது மகள் தங்கம்மாவை கைப்பிடித்து கிருஷ்ணகுமாரி, இளங்கோ, கீதவல்லி, புனிதகுமாரி, விமலகுமாரி, இளமுருகன் ஆகியோரை பெற்றெடுத்தார். தந்தையின் ஆளுமையை உள்வாங்கி சிறப்புற்றவர்களாக பிள்ளைகளும் இன்று வரை விளங்கி வருகிறார்கள். இவர்களுள்ளே புனிதகுமாரி இசைத்துறை முதன்மை ஆசிரியராக இருந்து இன்று ஓய்வு பெற்றிருக்கிறார். விமலகுமாரி முதன்மை நடன ஆசிரியராக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அமரர் கலாபூஷணம் ஆ.கி. ஏரம்பமூர்த்தி அவர்கள் மீசாலை விக்னேஸ்வரா மகாவித்தியாலயத்திலும் பளை மத்திய கல்லூரி மற்றும் ஏறாவூர் மகாவித்தியாலயம், கிரான் மகாவித்தியாலயம், கைதடி விக்னேஸ்வர வித்தியாலயம், எழுதுமட்டுவாழ் கணேசா வித்தியாலயம் ஆகியவற்றிலே இசை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறார். 60களின் பின்னர் மீசாலையில் இயங்கி வந்த தமிழிசை மன்றத்தினுடைய இணை செயலாளராக இருந்து 8 ஆண்டுகள் அங்கே அவர் பணியாற்றி இருக்கிறார். சாவகச்சேரி இசைக்கலை மன்றம், தென்மராட்சி பக்திநெறிக் கழகம் ஆகியவற்றிலும் அங்கத்தவராக இருந்து இசைத்துறைக்கு அவர் சேவையாற்றி இருக்கிறார். ஆ.கி. ஏரம்பமூர்த்தி அவர்கள் இசை பாடல்களை ஆக்கி நூலுருவில் வெளியிட்டு இசைத்துறைக்கு பெரும் பணியாற்றி இருக்கிறார். 1984இல் செந்தமிழ் கீதமாலை, பின்னர் தெய்வீக கீதமாலை, 1988இல் கீர்த்தனை மாலை, மேலும் 2008இல் மழலைகள் கீர்த்தனை மாலை, கீர்த்தனாமிர்த சாகரம் ஆகிய நூல்களையும் வெளியிட்டார். பல ஆலயங்களுக்கு ஊஞ்சல் பாடல்களை எழுதி தந்த பெருமையும் இவரை சாரும். ஆக்கி ஏரம்பமூர்த்தி அவர்களது கர்நாடக இசைப்பணியை போற்றி இலங்கை அரசினுடைய அதி உயர் விருது ஆகிய கலாபூசணம் விருது வழங்கி அவர் கௌரவிக்கப்பட்டார். அரசு வழங்கிய இந்த கௌரவத்தோடு சங்கீத பூசணம், சைவ புலவர், சைவ சித்தாந்த பண்டிதர், தமிழிசை கவிஞர், கலைஞான கேசரி ஆகிய பட்டங்களையும் அவர் தன்னகத்தே கொண்டார். அமரராகியும் இசைத்துறைக்கு அவர் ஆற்றிய சேவை காரணமாக கலாபூசணம் ஆக்கி ஏரம்பமூர்த்தி அவர்கள் எங்கள் மனதில் இன்றும் நிலைத்து நிற்கிறார். நன்றி.
இந்த நிகழ்வை பல்வேறு கலை நிகழ்வுகள் அலங்கரித்தன.
இடத்தின் வாரம் பாரடி ஆண்ட வாரம் தந்திடா.
செய்து மேடேற்றி
இதன்போது கலைஞர்களுக்கு கலைச்சாகரம் விருது, இளங்கலைஞர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
என்னும் கவிதை தொகுதியை வெளியிட்டதோடு மலர்கள், பத்திரிகைகள், இலக்கிய துறையிலே 2024ஆம் ஆண்டுக்கான
விடியலை நோக்கி தியாக தீபம் மீது செயலகமும் 2024ஆம் ஆண்டில்
பயின்று வந்தார். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நடனத்துறை தனது நடனக்கலை ஆற்றல்களை தனது மாணவர்
பெற்றவர். இவர் இசைசார் நிறுவனங்களில் ஆசிரியர் வெளியிட்டு எதிர்கால
சிறு வயது முதல் தனது தந்தையின் சகோதரனிடம் கைவினை திறமைகள் பெரும் பங்கு வகிக்கின்றது.
கௌரவிப்பதில் பெருமை கொள்கின்றது.
நான் நினைக்கின்றேன், இந்த தென்மராட்சி பிரதேசத்தினுடைய இந்த கலாச்சார பெருவிழா இன்று உங்கள் அனைவரதும் ஒரு ஒருங்கிணைந்த செயற்பாட்டினூடாக மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி இருக்கின்ற இந்த பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் உஷா சுபலிங்கம் அவர்களுக்கும் அவரோடு இணைந்த ஏனைய அணியினருக்கும் நான் இந்த தருணத்திலே எங்களுடைய அமைச்சு சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த நிகழ்வுகள் நாங்கள் கலாச்சார திணைக்களம் என்ற வகையிலே வடக்கு மாகாண கலாச்சார அமைச்சு, அதே போன்று கலாச்சார திணைக்களம் என்ற வகையிலே நாங்கள் மூன்று கட்டங்களாக இந்த நிகழ்வுகள் நடாத்தப்படுகின்றது. ஒன்று பிரதேச மட்டங்களிலே பிரதேச செயலகங்களுடன் இணைந்த பிரதேச பண்பாட்டு பெருவிழாக்கள், அடுத்ததாக மாவட்ட செயலகங்களுடன் இணைந்ததாக மாவட்ட பண்பாட்டு பெருவிழாக்கள், மூன்றாவதாக எங்களுடைய மாகாண சபையினுடைய மாகாண கலாச்சார பெருவிழாவாக மூன்று கட்டங்களிலே இந்த நிகழ்வுகள் நடாத்தப்படுகின்றது. அதற்கான நேரங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், எங்களுடைய அமைச்சினுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த பிரதேச செயலகங்கள் தங்களுடைய விழாக்களை அந்த குறிக்கப்பட்ட காலப்பகுதியிலே மிகச் சிறப்பாக ஒழுங்குபடுத்தி நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக தென்மராட்சி பிரதேச செயலகம் அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே உரிய காலப்பகுதியிலே இந்த நிகழ்வை நடாத்துவதற்கு ஒத்துழைத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது அமைச்சு சார்ந்த பாராட்டுகளும் நன்றிகளும். அதே போன்று நான் நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும், இந்த கலாச்சார பெருவிழாக்கள், கலாச்சாரம் என்பது அல்லது கலை பண்பாட்டு விழுமியங்கள் என்பது எங்களுடைய வாழ்வோடு இணைந்த விடயங்கள். இந்த எங்களோடு வாழ்வோடு இணைந்த விடயங்களை நாங்கள் அடுத்த சந்ததிக்கு அல்லது அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்வதற்கு இன்று இவ்வாறான விழாக்கள் அத்தியாவசியமாக இருக்கின்றன. ஏனென்று சொன்னால், எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்கள் அல்லது எங்களுடைய கலாச்சாரங்கள் சிறிது சிறிதாக சிதைந்து பிற கலாச்சாரங்கள் அல்லது பிற விழுமியங்கள் எங்களுடைய கலாச்சாரங்களாக மாறிக்கொண்டிருக்கின்ற மிக சவாலான ஒரு காலப்பகுதியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்களை அல்லது எங்களுடைய கலை கலாச்சார விழுமியங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அல்லது இன்றைய இளம் சிறார்களுக்கு கடத்தி செல்வதற்கு இவ்வாறான விழாக்கள் இன்றியமையாதவை. நான் நினைக்கின்றேன், அவ்வாறான ஒரு மிகச் சிறப்பான நிகழ்வை நீங்கள் இங்கே ஒழுங்குபடுத்தி நடாத்தி இருக்கின்றீர்கள். அந்த வகையிலே வடக்கு மாகாணத்தினுடைய எங்களுடைய தமிழர்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை காத்து நிற்பதிலே நீங்கள் வழங்குகின்ற இந்த பங்களிப்பு அளப்பரியது. இங்கே பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் பார்த்திருந்தோம். எங்களுடைய கலை நிகழ்வுகளாக அல்லது எங்களுடைய பண்பாட்டு விழுமியங்களாக நான் நினைக்கிறேன், எங்களுடைய தமிழர்களுடைய பண்பாடு என்பது எங்களுடைய உணவு பழக்க வழக்கம் தொடக்கம் சகலதிலும் வியாபித்திருக்கின்றது. அவ்வாறான ஒரு நீங்கள் இங்கே உணவு வழங்குகின்ற பொழுது கூட அந்த கலாச்சார முறைப்படி எங்களுடைய சிற்றுண்டிகளை வழங்கி இருந்தீர்கள். இந்த நிகழ்வுகளும் அந்த ஒழுங்கிலே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்வது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. பிரதேச செயலாளர் என்னுடைய நண்பி அவர் கோரிய பொழுது நான் இந்த பரணி பிரதேசத்திலே நடக்கின்ற இந்த சாவகச்சேரி பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச பண்பாட்டு விழாவிலே கலந்து கொள்வதை உண்மையிலேயே மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டிருந்தேன். அதற்காக நான் அவருக்கும் அவர் சார்ந்த அணியினருக்கும் என்னை அழைத்தமைக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் நினைக்கின்றேன், ஏற்கனவே எங்களுடைய பிரதேச செயலாளர் இந்த உரையிலே கூறிய பொழுது சாவகச்சேரி பிரதேசத்திலே ஆக 5 கலை மன்றங்கள் தான் இயங்குவதாக குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலேயே அது ஒரு குறைபாடாகத்தான் நான் பார்க்கின்றேன். என்று சொன்னால் சாவகச்சேரி கலை பண்பாட்டுக்கு பெயர் போன ஒரு பிரதேசம். அதை தவிர்த்து மிக பரந்த, நான் நினைக்கிறேன் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற பிரதேச செயலகங்களே மிகப்பெரிய ஒரு பிரதேச செயலகமாக இருந்து 2 பிரதேச செயலகங்களாக பிரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை உள்ள ஒரு பாரிய பிரதேச செயலகமாக இருக்கின்ற இந்த சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவிலே 5 கலை மன்றங்கள் மட்டும் இயங்குவது என்பது உண்மையிலேயே ஒரு குறைபாடான ஒரு விடயம். நான் நினைக்கிறேன் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த கலை மன்றங்களினுடைய எண்ணிக்கையை அதிகரித்து இந்த பிரதேசத்தினுடைய கலை பண்பாட்டு விழுமியங்களை காத்து நிற்பதற்கும் எதிர்கால சிறார்களுக்கு அதை கடத்தி செல்வதற்கும் முற்றுமுழுதாக முயற்சி எடுக்க வேண்டும். நிச்சயமாக எங்களுடைய அமைச்சும் கலை பண்பாட்டு அலகும் அதற்கான ஒத்துழைப்புகளை உங்களுக்கு வழங்கும் என்றும் கூறிக்கொண்டு, இவ்வாறான நிகழ்வுகள் மூலம் எங்களுடைய தமிழர்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாட்டு விழுமியங்கள் நிலைத்து நிற்க நாங்களும் நீங்களும் ஆக்கப்பூர்வமாக தொடர்ந்து முளைக்க வேண்டும் என்று உங்களையும் அன்போடு கேட்டுக்கொண்டு, அவ்வாறான ஒரு பலமான கலை கலாச்சாரம் கொண்ட சமூகமாக நாங்கள் திகழ எல்லாம் வல்ல இறைவன் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் கூறி என்னை இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.